Sivgangai மாவட்டம் மானாமதுரை அருகே மூங்கில் ஊரணி கிராமத்தில் மின் இணைப்பை மற்றொரு பெயருக்கு முறைகேடாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மானாமதுரை அருகே உள்ள மாங்குளம் ஊராட்சி மூங்கில் ஊரணி கிராமத்தில் ஆனந்தவள்ளி என்பவர் கணவனை இழந்து வயதான தாய் மற்றும் மகனுடன் வசித்து வருகிறார். இவர்களுக்கு சொந்தமான வீடு மற்றும் கடைகளுக்கு இவர் பெயரில் மின் இணைப்பு வழங்கப்பட்டு மின் கட்டணம் செலுத்தி வந்த நிலையில் இந்த சொத்து தொடர்பாக ஆனந்தவள்ளி மற்றும் மற்றொருவருக்கும் வழக்கு நிலுவையில் இருந்து வரும் நிலையில் வழக்கு நடப்பதாக அனைத்து துறை அலுவலகங்களுக்கு தகவல் அளித்த பிறகும் மானாமதுரை மின் பொறியாளர் அலுவலக அதிகாரிகள் துணையுடன் மின் இணைப்பை பெயர் மாற்றம் செய்து கொடுத்துள்ளனர். இது குறித்து மானாமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மின் பொறியாளர் அலுவலகத்தில் பெயர் மாற்றம் செய்ததை ரத்து செய்ய மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காததால் இன்று குடும்பத்துடன் நீதி வேண்டும் என்ற பதாகைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தனர். இதனை அடுத்து போராட்டத்தை கைவிட்டனர்.
குடியிருக்கவங்க எங்க போவாங்க சொல்லுங்க? அதுல குடியிருக்கவங்க எங்க போவாங்க? இல்ல நீங்க மாத்துனீங்கல்ல, பன்னெண்டு ஆறுல மாத்திருக்கீங்க, பன்னெண்டு எட்டுல இபிய மாத்திட்டீங்க. இப்ப நாளைக்கு நாளைக்கு வந்து நிக்கிறேன்.
சரி,
எந்த ஒரு நீதிமன்ற ஆர்டர் இல்லாத போது எப்படி மாத்துனீங்க? எதுக்கு மாத்துறீங்க?
வாங்க.
எங்களுக்கு ஒண்ணும் இல்ல சார். ஒண்ணு இதுதான் கேக்குறாங்க. சம்மன் சம்மன் வந்து இந்த வேலை பார்க்கலாமா? உங்க நாலேஜுக்கு உங்க கோர்ட்ல கேஸ் இருக்கு, எதுவுமே மாத்தக்கூடாதுன்னு நாங்க சொல்லிட்டோம். அப்படி இருக்கும்போது ஏன் மாத்துறீங்க? மாத்தணும்னா அதே இதுல இருந்துச்சுன்னா இதே வந்து இப்ப மல்லு கட்டுவானா? மல்லு கட்ட மாட்டாங்க. ஏன் மேடம் கொடுக்கல? கொடுத்தாங்க மேடம். உங்கள்ட்ட வந்தாங்க. அந்த கொடுத்த பெட்டிஷன் எல்லாமே கொண்டுட்டு வந்திருக்கோம் நாங்க.
வாங்க, கூப்பிடுறாங்கம்மா.
தற்கொலைக்கு காரணம்னா அந்த இபி அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட பிடிஓ, பஞ்சாயத்து தலைவர் இவங்க கிளர்க்கு எழுதி வச்சுட்டு ரெண்டு பேரும் செத்து போயிடட்டும். நான் என்னால போராட முடியல சார். நானும் ஒரு சீனியர், என்ன சொல்றீங்க? நான் என்ன பண்ண முடியும்? நான் எவ்வளவு நாளைக்கு தான் வீட்டுக்காரர் இருந்தா அவர் சப்போர்ட்ல அவங்க இருந்துருவாங்க. இன்னைக்கு வாழ்வாதாரம் அந்த இடத்துல தான் கிடைக்கிற வருமானம் தான்.
அந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
எனக்கு வேற வழி இல்ல.
நேத்து ஆறு மணிக்கு வந்து வெட்ட வந்துட்டான். என்ன ஒரு பேர் உயிர் தப்பிருக்கான். நான் டெய்லி போய் இவனை பாதுகாக்க, ஒரே ஒரு வாரிசுல டெய்லி போய் நான் பாதுகாத்துக்கிட்டே இருக்க முடியுமா சொல்லுங்க? நீங்க என்ன ரெஸ்பான்சிபிலிட்டில இந்த மீட்டர் வந்தீங்க? மின் ரசீதையும் ஐயாயிரம் ரூபாய் இப்ப மின் ரசீது வருது. லாஸ்ட் டேட் பதினஞ்சாம் தேதி.
அடுத்தவ பேர்ல மாத்த முடியுமா?
ஒன் செகண்ட் சார், இவங்க தொழில் நடத்துற மூணு கடைக்கும் மின் ரசீது ஐயாயிரம் ரூபாய் வந்திருக்கு.
நானு அடுத்தவ பேர்ல நான் கட்ட முடியுமா?
இன்னொரு பேருக்கு மாத்திட்டீங்க. இவங்க எப்படி கட்டுவாங்க அந்த ஐயாயிரம் ரூபாய?
அடுத்தவ பேர்ல நான் கட்ட முடியுமா?
நாளைக்கு கோர்ட்ல நான் உரிமையாளர் பேர்ல கட்டுனேன், இந்த ரசீதை போடலாம்.
அடுத்தவ பேர்ல எப்படி கட்டுறது நானு?
எவனோ ஒரு பேர்ல இருந்தா எப்படி கட்ட முடியும்? எப்படி போட முடியும் சொல்லுங்க? எங்களுக்கு ஒரே ஒரு மட்டும்தான், கோர்ட்ல இருந்து சம்மன் வந்தா
எல்லா இடத்துலயும் சொல்லிட்டோம் சார். நூறு நோட்டீஸ் நூறு நோட்டீஸ்
வாங்க, இந்த கூப்பிட்ட வந்துட்டேன் அதிகாரி, வாங்க.
பேசுங்க, வாங்க, எந்திரிச்சு எந்திரிங்க, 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 வாங்க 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 வாங்க, வந்துட்டா அதிகாரி வந்துட்டா, வாங்க.
தாசில்தார் வந்திருக்காரு, வாங்க வாங்க. கலெக்டர் பாப்போம், வாங்க. வாங்கம்மா, கலெக்டர் பாப்போம். வயசான வந்திருக்கா, வாங்க. தம்பி வாயா, தம்பி விடு. கலெக்டர் பாப்போம், வாங்க. சொல்லுங்க.
என்ன
சரி வாங்க வாங்க வாங்க. அது வாங்க வாங்க, கலெக்டர் பாப்போம். மனு எங்க இருக்குமா?
இல்ல, அவங்க கோர்ட்ல தொடர்ந்து இருக்காங்க. அவங்க ஒரு பெட்டிஷனர் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு அவங்க நாலேஜ் தெரிவித்துட்டு இப்ப இந்நேரம் மாத்த வராரு, நாங்க மாத்த போறோம் சொல்லலாமா?
சரி வாங்க.
சரிம்மா, வாங்கம்மா.
சம்மன் அனுப்பியிருக்கோம்ல சார் கோர்ட்ல இருந்து. உங்க நாலேஜ்ல சுழிச்சு வைக்க சொல்லியிருக்கோம், போய் சொல்லியிருக்கோம்.
ஆமா, வாங்கம்மா, வாங்க.
என்ன சொல்றீங்க?
அட வாங்கம்மா, என்னன்னு சொல்லி
இல்லையா நீங்க உங்க உயர் அதிகாரி யாராவது வாங்க. இன்னைக்கு பொசிஷன்ல அவங்க யார் இருக்கா என்ன இல்ல ஏதாவது ஒரு நீதிமன்றம் உடைய உத்தரவு ஏதாவது இருந்துச்சா நீங்க மாத்துனதுக்கு?
அதை பார்த்து.
நான் கேக்குறது, அவங்க ஒரு வீட்டுக்காரர் இருக்காரு, ஒரு பொருளாதாரம் இருக்குன்னா நம்ம வெட்ட வராங்க. என்ன பண்ண, பன்னெண்டாவது படிக்கிறான், அவனுடைய மனநிலை என்ன இருக்கும்? குடியிருக்க இடத்துல ஒரு பிரச்சனைனா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. என் பேரு தேவி, மானாமதுரை மூங்கில். சார், எல்லா அதிகாரிகளையும் பார்த்துட்டு தான்
சரி வாங்க.
ஒரு நீதிமன்றம்.